இதில் வந்து வீடியோ என்ன, நீ அங்கேருந்து மொத்தம் கவர் ஆகி எடுத்தாங்க. நீ நம்ம இப்போதுக்கான அப்போ இது வந்து நுரையீரல் அல்லாத இடத்துலயும் காசநோய் வர வாய்ப்பு இருக்கு. காசநோய் அட்டாக் பண்ணாத ரெண்டே ரெண்டு இடம் என்னன்னா, என்னது, ரத்த ஓட்டம் இல்லாத இடம் நம்ம உடம்புல ரெண்டு பார்ட் இருக்கு. எதெல்லாம் சொல்லுங்க, தெரியுமா? ரத்த ஓட்டம் இல்லாத நம்ம உடம்புல ரெண்டு இடம், ரெண்டு பார்ட் இருக்கு. சொல்லுங்க சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க. ஐயோ, இதுல தப்பா சொன்னா நீங்க ஸ்டூடெண்ட் தானே, சொல்லுங்க. முடி ஒண்ணு கரெக்ட். யாரு சொன்னா? சூப்பர். ரெண்டு, இந்த ரெண்டு இடம், இந்த ரெண்டு இடத்தை தவிர மீதி உள்ள எல்லா இடத்துலயுமே இந்த காசநோய் பரவும். காசநோயை உண்டாக்கிய வைரஸ் பேர், பாக்டீரியா பேர் என்னன்னா, என்ன பேர்? மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். மைக்கோபாக்டீரியம் தெரியுமா? படிச்சிருக்கீங்க இல்லையா? இந்த பாக்டீரியா வந்து நகர தலையில மட்டும்தான் அட்டாக் பண்ணும். மீதி உள்ள எல்லா இடத்துலையுமே அட்டாக் பண்ணும். மோஸ்ட்லி வந்து நுரையீரல் தான் அதை அட்டாக் பண்ணும். எப்படின்னா, இப்போ ஒரு காச நோயாளி, இப்போ இந்த கூட்டத்துல ஒரு காச நோயாளி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ யாராவது காலையில சாப்பிடாமடி, ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமடி, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாட்டு யாராவது இருந்தீங்கன்னா, இந்த ஒரு ஆள் தும்மியார்ல, அவர் தும்மும் போது ஒரு லட்சக்கணக்கான கிருமி எல்லாம் வெளியேறும். நம்ம சாதாரண தும்மும் போது எச்சில் வெளியேறது இல்லை, எச்சில் காற்று இதெல்லாம் வெளியேறது இல்லை. அதே மாதிரி அதுக்கு கூட வந்து இந்த மைக்கோ பாக்டீரியம் வந்து வெளியேறும். வெளியேறும் போது நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஆளை வந்து டக்குன்னு அட்டாக் பண்ணும். டிபி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியா? அதனால என்ன பண்ணணும்னா, எல்லாரும் காலையில சாப்பிட்டுட்டு நேரத்துக்கு நேரம் சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா விளையாடணும். சரியா? அப்ப வந்து அப்படி இருக்கும்போது நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நல்ல ஆரோக்கியமா இருக்கும். அப்புறம் மாலை நேரத்துல காய்ச்சல் வரும். மாலை நேரத்துல விடாத, இப்ப சாயந்தரம் ஆச்சுனாலே இப்ப குளிர் காய்ச்சல் அந்த மாதிரி எல்லாம் வந்துன்னா அவங்களுக்கு கூட நீங்க வந்து உங்க வீட்டுல இருந்தும் சரி, பக்கத்து ஏரியால உள்ளவங்கள்ட்ட இருந்து நீங்க வந்து தாராளமாட்டு இந்த பக்கத்துல ஆரம்ப சுகாதார நிலையத்துல வந்து சளி டெஸ்ட் கொடுத்து எல்லாமே டிபி உள்ள டெஸ்ட்டை கொடுத்து நீங்க செக் பண்ண சொல்லலாம். சரியா? அப்புறம் சளியில ரத்தம் வரும். நம்ம வந்து அளவுக்கு அதிகமா இருமல்னா தொடர்ந்து இருமிக்கிட்டே இருப்போம் டிபி வந்துன்னா. அப்ப தொடர்ந்து இருமும் போது என்ன ஆகும்னா, உள்ளே அந்த ஆர்கன் எல்லாம் ரொம்ப சாஃப்டா தான் இருக்கு நமக்கு. அப்ப அந்த சாஃப்டான ஆர்கன் வந்து ரொம்ப இருமும் போது அது சளி ரத்தம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த சளியில ரத்தம் கலந்து வந்தோம்னா டியூபர்குலோசிஸ் உள்ள அறிகுறியா இருக்கு. சரியா? அப்புறம் மூச்சு வாங்குறது, நமக்கு வந்து சுவாசம் விட முடியாது. நம்ம சாதாரண நம்ம நல்லா இருக்கும்போது ஈஸியா சுவாசம் விடலாம். இதே இது நமக்கு நோய் வந்துன்னா மூச்சு விடுறது ரொம்ப சிரமமா இருக்கும். சரியா? அப்புறம் பசியின்மை, எடை குறைவு.
பசி இருக்காது நமக்கு. இப்ப மற்ற மாதிரி சாதா நம்ம நார்மல் மனுஷனுக்கு என்னன்னா காலையில பசிக்கும், மதியம் பசிக்கும், நைட்டு பசிக்கும். இடையில டைம்ல ஏதாவது ஒழுங்கா சாப்பிடலன்னா பசி இருக்கும். ஆனா டிபி நோய் வந்துன்னா அந்த ஆளுக்கு வந்து பசி இருக்காது. சரியா? அப்புறம் எடை குறையும். எடைன்னா இப்ப நம்மளோட வெயிட்டுக்கு அனுசரிச்ச இந்த ஹைட்டு, வெயிட்டு, அந்த ஏஜ் தகுந்தவாறு அந்த நம்ம உடல்நிலை இருக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியும். உண்டு. அது தெரியுமா? பிஎம்ஐன்னு ஒரு சொல்லி தந்துருக்காங்களா? இல்லையா? முன்னாடி இப்ப எல்லாம் எப்படின்னு தெரியல. முன்னாடி எல்லாருமே எங்க காலத்துல நான் படிக்கும் போதெல்லாம் ஹைட்டும் வெயிட்டமா இருந்தவங்க ஆட்கள், நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் சரி, டீச்சர்ஸ் சரியா? எடை குறைதல். அப்புறம் இன்னொன்று கழுத்துல வந்து கட்டி, அது வந்து நம்ம இந்த அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? என்னது? தைராய்டு இல்லை. தைராய்டு வந்து வேற. அது அம்மங்கட்டுன்னு ஏதோ சொல்லுது தெரியுமா உங்களுக்கு? முன்னாடி நாங்க அம்மங்கட்டுன்னு சொல்லுவோம், இப்ப எப்படின்னு தெரியுமா? என்னது அதுக்கு பேர் என்னது? ஆ, நிணநீர் கட்டின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு. நம்ம பாஷையில எப்படி பேசுவோம்? கழலை. கழலை இல்ல, அம்மங்கட்டு போல வரும். அம்மங்கட்டுன்னு தான் சொல்லணும். அது தெரியுமா யாருக்கா? இப்ப தெரியுமா அம்மங்கட்டுன்னா என்னது? தெரியாதா? பல இதெல்லாம் யாரும் மறந்துடக்கூடாது. சரியா? நம்ம ஒரு பாஷையெல்லாம் அது ரொம்ப முக்கியம். அப்ப அப்படி இருந்துன்னா கூட நீங்க வந்து காச நோய்க்கு நீங்க வந்து இது செக் பண்ணலாம், பரிசோதிக்கலாம். சரியா? சரி, அடுத்து என்னன்னா இது வந்து காச நோய் என்னால் என்ன? டிபின்னா என்ன? இது வந்து வீரியம். இந்த காச நோயால வந்து முன்னாடி எல்லாம் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அப்ப நம்ம ஊர்ல உள்ளவங்க எல்லாம் முன்னாடி, உங்க பிராயத்துல எப்படின்னு தெரியல, எனக்கு சின்ன பிராயத்துல எல்லாம் ஒரு ஆள் நல்லா இருப்பாரு, திடீர்னு இறந்துருவாரு. அப்ப மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா? அவனை வந்து பேய் அடிச்சிட்டு, பேய் அடிச்சதுனால இறந்துட்டாரு அப்படி. அது வந்து அறியாம என்னால சொல்லியது. ஆனா உண்மையிலே நிறைய பேர் காச நோயாலே இறந்துருக்காங்க. பேய் அடிச்சதுன்னா அதெல்லாம் ஒரு கட்டுக்கதை தானே. முன்னாடி அப்படி சொல்லியிருக்காங்க. சரியா? அப்ப வந்து காச நோயால வந்து நிறைய பேர் முன்னாடி இறந்துருக்காங்க. இது வந்து காற்றில தான் பரவும். அல்லபடிக்கு நமக்கு வேற இதுல பரவாது. காற்றுல ஒரு ஆள் அங்கிருந்து இருமுனாருன்னா அங்க நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவங்களுக்கு ஈஸியா அட்டாக் பண்ணும் அந்த காச நோய்.
நம்ம இந்த காச நோய் இது நோயாளி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எப்போதுமே இப்ப ஒரு ஆளுக்கு காச நோயின்னு கண்டுபிடிச்சாச்சுன்னா அவருக்கு வந்து 6 மாசம் ட்ரீட்மெண்ட் உண்டு. ஏன்னா ரெண்டாச்சுக்கு அப்ப அவர் அந்த நோய் 6 மாசமா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வரைக்கும் அவர் வந்து இதே போல மாஸ்க் போடணும். மாஸ்க் போடணும். அப்புறம் சின்ன பிள்ளைங்க பக்கத்துல எல்லாம் மேக்சிமம் போகக்கூடாது. அப்ப அதன் மூலம் வந்து இந்த காச நோயை வந்து தடுக்கலாம். காச நோய் மற்றவங்களுக்கு பரவாமடி தடுக்கலாம். அப்ப காச நோய் வந்து யாருக்கெல்லாம் வரலாம்? இப்ப வசதி படைச்சவங்களுக்கு வரும், ஏழைகளுக்கு வராது அப்படியெல்லாம் இல்லை. இது எல்லாருக்குமே வரும். முன்னாடி கணித மேதை ராமானுஜம் அவங்களுக்கு வந்துரு காச நோய். அப்புறம் நேருவின் மனைவி கமலா அவங்களுக்கு வந்துரு. அப்புறம் முன்னாடி அமெரிக்கா ஜனாதிபதி பிராங்க்லின் ரோஸ்வெல்ட் மனைவியின் அவங்களுக்கெல்லாம் வந்திருக்கு இந்த காச நோய். சரியா? காச நோய் யாருக்கு வேணாலும் வரலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சது வேற யாரெல்லாம் உண்டோ அவங்களுக்கு எல்லாம் வரலாம். சரியா? இது வந்து மெயினா வந்து நம்ம யாருக்கு கண்காணிக்கணும்னா இந்த சர்க்கரை நோயெல்லாம் தெரியுமா? டயபெட்டிக், சர்க்கரை நோய் இப்ப யாருக்கு பார்த்தாலும் சுகர் இருக்கு. அப்ப அந்த நோயாளிகளுக்கு வந்து ஈஸியா காச நோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நானே இப்ப இங்க வந்த பிறகு, நான் வந்து மே மாசம் தான் இங்க வந்தேன். மே மாசம் வந்த பிறகு இங்க நிறைய கேஸ் வந்து எல்லாமே டயபெட்டிக் கேஸ் தான். ஏன்னா அதோடு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. அப்ப நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா இந்த காச நோய் வந்து ஈஸியா அட்டாக் பண்ணும். சரியா? அப்ப என்ன பண்ணணும்னா சர்க்கரை நோயாளிகள் ஒரு 200 300க்கு மேலே எல்லாம் 300க்கு மேல 200க்கு மேலே எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டேப்லெட்டே போதும். இதே இது 300க்கு மேல டீச்சர் உட்காருங்க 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 உட்காருங்க. அப்ப அந்த காச நோய் 300க்கு மேல வந்துன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இன்சுலின் போடணும். அப்ப நீங்க எல்லாம் சொல்லலாம், இப்ப உங்க சொந்தக்காரங்க கூட யாருக்காச்சும் சொல்லி, இல்ல வீட்டு பக்கத்துல யாருக்காச்சும் சொல்லி, முன்னாடி இப்ப எப்படின்னு தெரியும், இப்ப ஃபுல்லா செல்லம் கைய மாட்டு டிவி மாட்டு அலைய. முன்னாடி அப்படி இல்லை, தாத்தா பாட்டிகள் கூட இந்த மாதிரி பேசுவாங்க, எடுப்பாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப யாருக்கு யாருக்கு என்னென்ன நோய் இருக்கு அதெல்லாம் ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இப்ப 300க்கு மேல உள்ளவங்களுக்கு வந்து இன்சுலின் எடுக்க இது சொல்லலாம். இன்சுலின் எடுத்தாச்சுன்னா நமக்கு வந்து காச நோய் வந்து வராமடி பாதுகாக்கலாம். சரியா? அப்புறம் இன்னொன்னு ஹெச்ஐவி நோய் உள்ளவங்களுக்கு, ஹெச்ஐவி தெரியுமா? ஹெச்ஐவி நோய் தெரியாதா? ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோய் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கும் ஈஸியா பரவும். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. அப்ப அவங்களுக்கு எல்லாம் டிபி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியா? அப்புறம் புகை பழக்கம் உள்ளவர்கள், புகை பழக்கம் இப்போ நம்ம வீட்டில் உள்ள அப்பா மாதிரி தாத்தா மாதிரி எல்லாருமே புகை பழக்கம் இருக்கு, அப்படிதானே? இருக்காதா? இல்லையா? அப்படி உள்ளவங்களுக்கும் இந்த காச நோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியா?
அப்புறம் மது அருந்துபவர்கள், குடிச்சிட்டு நடப்பாங்க எல்லாம், அவங்களுக்கு இந்த காச நோய் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் புரதச்சத்து உணவு குறைந்த அளவு உட்கொள்பவர்கள். இப்ப புரதச்சத்துன்னு வரும்போது ஸ்டூடெண்ட் எல்லாரும் நம்ம சாதாரண நார்மல் மனுஷன். அப்ப நார்மல் மனுஷன் வரும்போது இப்ப பிள்ளைங்க இருக்காங்க, காலைல 8 மணிக்கா ஸ்டார்ட் ஆகும், 9 மணிக்கா ஸ்கூல் எப்ப ஸ்டார்ட் ஆகும்? 9:30. 9. இப்போ சில பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் லேட்டா தூங்கி எழுந்திரிச்சாங்கன்னா காலையில சாப்பிட மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா ரொம்ப சோர்வாயிருக்கும். நிறைய பிள்ளைங்க அப்படிதான். முன்னாடி நாங்க எல்லாம் அப்படிதான், சில டைம் சாப்பிடுவோம், சில டைம் சாப்பிட மாட்டோம். அப்ப அது எதுக்காகன்னா காலையில எல்லாம் எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு வரணும். சரியா? சாப்பிட்டாச்சுன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் உடம்புல, நல்ல ஆரோக்கியமா இருக்கும். அப்ப அப்படி வரும்போது நம்ம ஸ்கூலுக்கு வரும்போதே இப்ப பஸ்ஸில் நிறைய பேர் வாரீங்க. பஸ்ஸில் வரும்போது இப்ப யாருக்கெல்லாம் காச நோய் இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே நெத்தியில எழுதி ஒட்டி இருக்க மாட்டாங்க. நம்ம பக்கத்துல நிற்பாங்க இருமிட்டு. ஏன்னா அவன் வந்து ரொம்ப ஒல்லி சொக்கன போல இருப்பான். அவனுக்கு 1008 நோய்கள் இருக்கும். ஆமா, இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு அதான் சொல்லி. அப்ப நீங்க வந்து சும்மா இனி நீங்க அலர்ட்டா இருப்பீங்க. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது இந்த விஷயங்கள். இது எதுக்காகனா உங்களுக்கு நான் இதை தான் சொல்லிதான். நீங்க இப்ப பஸ் கூட்டத்துல யாருங்கன்னா பக்கத்துல நிற்பாங்க காச நோயாளி. அப்ப நீங்க அதுல நின்னீங்கன்னா அந்த நோய் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா கண்டிப்பா வரும். அதனால நீங்க இனி அலர்ட்டா இருக்கணும். இப்ப யாருக்கு யாருக்கு காச நோய் என்னென்ன நோய் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா காலையில நல்லா ஆரோக்கியமா சாப்பிட்டு எடுத்துட்டு நம்ம உடம்ப நம்ம நல்லா பார்த்துக்கணும். அப்பதான் நம்மளை வந்து எந்த ஒரு நோயும் அண்டாது. சரியா? அப்ப நீங்க பஸ்ல வரும்போதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். சரியா? முடிஞ்ச அளவு நீங்க வந்து மாஸ்கையோ இல்ல கைக்குட்டையோ வந்து எடுத்து நல்லா சேஃபா வச்சு பாத்துக்கோங்க. புரதச்சத்து உணவெல்லாம் நல்லா நிறைய சாப்பிடணும். பயிறு, முட்டை, பால், இறைச்சி அதெல்லாம் சாப்பிடணும். சும்மா அதை ஏதாவது யாராவது வந்து சாப்பிடக்கூடாது. சரியா? நல்ல ஒல்லியா இருக்க பசங்க வந்து தம்பி நல்லா சாப்பிட்டு அவ்வளவு 9ஆம் கிளாஸ் தானே படிக்க. சரி, காச நோய் வந்து எந்த பாகத்தை பாதிக்கலாம்? இந்த நோய் வந்து மைக்ரோ பாக்டீரியம் வந்து எந்த ஏரியா பாதிக்கும்னா மெயினா வந்து நெஞ்சு, மார்பு, இந்த நுரையீரல். நுரையீரல் வந்து நம்ம வந்து காற்று தான், எல்லாருமே காற்று தான் சுவாசிச்சுட்டு இருக்கோம். இது எதனாலன்னா இப்ப திடீர்னு ஏதாவது ஒரு காச நோயாளி வந்தாங்கன்னா அவன் வந்து இருமுனான்னா அந்த காற்று வந்து நம்ம சுவாசிக்கும் போது நமக்கு வர வாய்ப்பு இருக்கு. அதான் மெயினா கொண்டு வந்து நுரையீரல் வந்து இந்த நோயை வந்து பாதிக்கும். ரெண்டாவது மற்ற ஏரியா வந்து ஆல்ரெடி நமக்கு எல்லாமே டிபி கிருமி வந்து உள்ள இருக்கும். முன்னாடி பிசிஜி எல்லாம் போடுவாங்க தெரியுமா? பிறந்தவங்க பிசிஜி பிறந்த போடுவாங்க தெரியுமா? பிறந்தவங்க ஒரு வேக்சின் போடுவாங்க தெரியுமா யாருக்காவது?
அது வந்து காச நோய்க்குள்ள குறிக்குதா? சரியா? மற்ற பார்ட்டை வந்து பாதிக்குது. ஆனா ஏற்கனவே நம்ம காச நோய் இருந்ததுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி. இப்ப மூகாம்பிகை மெடிக்கல் காலேஜ் இருக்கு தெரியுமா? மூகாம்பிகை மெடிக்கல் காலேஜ் தெரியாதா? அங்க உள்ள அந்த மேடத்துங்க சின்ன பிள்ளை, 5 வயசு இருக்கும். அந்த பிள்ளைக்கு வந்து எக்ஸ்ட்ரா பல்மனரி நுரையீரல் அல்லாத டிபி வந்து அந்த பிள்ளை வந்து 6 மாசம் எடுத்து மாத்திரை. அவங்க எல்லாம் வசதி உள்ளவங்க, அப்படிதானே? பெரிய மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் சாப்பாடு எல்லாமே நல்ல வசதியா உள்ளவங்களுக்கு அவங்களுக்கே டிபி வந்துருக்கு பாரு. அதனால நல்ல ஆகாரம் சாப்பிடணும், சரியா? அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பல்மனரி நுரையீரல் அல்லாத டிபி. அப்புறம் வந்து காசநோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன அறிகுறி? அது வந்து ஆரம்பத்தில் சொன்னாங்க, 2 வாரம் தொடர்ந்து இருமல் இருக்கும், அப்புறம் மாலை நேர காய்ச்சல் இருக்கும், அப்புறம் சளியுடன் கூடிய இருமல் இருக்கும், அப்புறம் பசியின்மை, எடை குறைவு, உடல் சோர்வாயிருக்கும். இப்படி இருந்ததுன்னா நீங்க வந்து காச நோய்க்கு, நீங்க காச நோய் இருக்குன்னு உடனே நீங்க நம்ம சொல்லக்கூடாது. பக்கத்துல ஆரம்ப சுகாதார நிலையத்துல வந்து டெஸ்ட் கொடுக்கலாம், சரியா? அப்புறம் காச நோயாளிகள் உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அதாவது அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து நீங்க வந்து டெஸ்ட் கொடுக்கணும். இல்லைன்னா நமக்கு இங்க பக்கத்துல உள்ள ஜிஹெச் எங்க இருக்குன்னா குளித்தறையில இருக்கு, சரியா? சுத்தி குளித்தறையில இருக்கு ஜிஹெச், அங்க கூட நீங்க போய் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை விட பெரிய மெடிக்கல் காலேஜ் வந்து எங்க நாங்க ஒர்க் பண்றோம் எல்லாம் ஆசாரிக்குளம், அங்க மெடிக்கல் காலேஜ்ல வந்தா போதும். அப்புறம் இந்த நம்ம இந்த காச நோயாளிகளுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, இப்ப 6 மாசம் ட்ரீட்மெண்ட், 6 மாசம் ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது ஒரு மாசம் 500 ரூபா வச்சு கொடுக்குது. ஏன்னா சாப்பாடு இல்லை. இந்த மாத்திரை காச நோயாளிகள் உள்ள மாத்திரை சாப்பிடும்போது அந்த மாத்திரை இங்க கொண்டு வரல, அந்த மாத்திரை வந்து ரொம்ப வீரியம் மிக்கது. ஏன்னா மைக்கோ பாக்டீரியம் அந்த பாக்டீரியா அழிச்சதுன்னா சாதாரண ஒரு மாத்திரையால முடியாது. சாதாரண மாத்திரையால முடியாததுனால நம்ம வந்து ஹைடோஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே அந்த மாத்திரையை குடிக்காங்க. அந்த மாத்திரையை கொடுக்கும்போது அது வந்து மாத்திரை எப்படின்னா வெயிட்டுக்கு அனுசரிச்சு மாத்திரை. இப்ப 49 50 கிலோக்குள்ளவங்களுக்கு வந்து 3 3 மாத்திரை வச்சு கொடுப்பாங்க. 50 கிலோக்கு மேல உள்ளவங்களுக்கு 4 4 மாத்திரை வச்சு கொடுப்பாங்க. அப்ப அந்த மாத்திரை அவ்வளோ எஃபெக்ட் ஆனதுனால மாத்திரையை சாப்பிடும்போது நல்ல ஆகாரம் சாப்பிட்றதுக்காக கவர்மெண்ட் என்ன ஆகுதுன்னா மாசம் மாசம் அந்த காசு நோயாளிகளுக்கு 500 ரூபா வச்சு பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு கொடுப்பாங்க, சரியா? 6 மாசமும் சேர்த்து 3000 ரூபா கொடுப்பாங்க. சரி, காசு நோய் குறிகாட்டு.
சரியா? ரெண்டாவது, உங்களுக்கு வந்து காச நோய் யாராவது பக்கத்துல யாராவது இருமிட்டு ஏதாவது இருக்காங்களா இந்த ஏரியாவில? உங்க ஏரியால சொல்லுங்க. உங்க வீட்டு பக்கத்துல யாராவது தொடர் இருமல் இருக்காங்களா? இல்லையா? சரி சரி. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா நீங்க தைரியமாக நீங்க முஞ்சிறை ஆரம்ப சுகாதாரத்துக்கு வர சொல்லுங்க. சரியா? அப்புறம் அது மட்டும் இல்லை, நீங்க வந்து காலையில, மதியம், இரவு இந்த 3 வேளையும் கரெக்டான நேரத்துக்கு நேரத்துக்கு நேரம் சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா கூட இந்த காசநோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியா? எடுத்தியா? ஓ, புஸ்ஸில் வச்சு புஸ்ஸு. ஆமாம், கரெக்டாக எடுத்துறியா?